அனைவருக்கும் வணக்கங்க. இந்த பதிவில் முதுமையத்தை பற்றின ஒரு சில வரிகள் பேசணும்னு தோணுச்சுங்க. அதை பற்றி தாங்க இந்த பதிவில் நாம் பார்க்க போகிறோம். பொதுவாக பெண்களுடைய நிலைகளை ஏழு நிலைகளாக சொல்லுவாங்க. அதாவது ஏழு பருவங்களாக சொல்லுவாங்க. பேதை, பெதும்பை, மங்கை, மடந்தை, அரிவை, தெரிவை, பேரிளம்பெண், இப்படி ஏழு பருவ நிலைகளாக சொல்லுவாங்க. இது முடிஞ்ச பிறகு கண்டிப்பாக ஐம்பத்தஞ்சு அறுபது வயசு வரும்போது அப்படியேவும் முதுமையை நம்ம வரவேற்க தொடங்கிடணுங்க. அந்த முதுமையில் இருக்கும்போது ஒரு சில வரிகள் எனக்கு தோணுச்சுங்க. அது என்னன்னு பார்ப்போம். சின்ன வயசில் இருந்த ஆர்வம் கொஞ்சம் கொஞ்சமாக குறைஞ்சி இப்போது சுத்தமாக இல்லாத மாதிரியே ஆயிடுச்சு. எவ்வளோ பிடிவாதமாக இருந்த நாட்கள் போய் இப்போது என் குழந்தை பிடிவாதமாக இருக்கிறத பார்க்குறப்ப ரொம்பவே ஆச்சரியமாக இருக்குது. சுறுசுறுப்புடன் ஓடிய நாட்கள் போய் மெல்ல மெல்ல என்னுள் சோம்பேறித்தனம் வர தொடங்குகிறது. மழை நீரில் நனைந்த பொழுது சந்தோஷமாக தோன்றிய நாட்கள் உண்டு. ஆனால் மழை பெய்தால் நனையாமலே ஜலதோஷம் பிடிக்கிறது இன்று. அது வேணும் இது வேணும் என கேட்ட நாட்கள் போய் எதுவும் வேண்டாம் என சொல்ல தோன்றுகிறது இன்று. சினிமா பாடல்களின் வரிகளை மனப்பாடமாக சொல்லிய வாய் மௌனத்தால் அமைதியாகிவிட்டது இன்று. சுறுசுறுப்பாக இருக்கிறேன் என்று நான் சொன்னாலும் என் மனது நீ பலகீனமாகத்தான் இருக்கிறாய் என்கிறது. செய்யாத தவறை செய்தாய் என்று சொல்லும்போது அதை நிரூபிக்க எவ்வளவு போராடினோம். யார் என்ன சொன்னாலும் என்ன அப்படின்னு அமைதியாக செல்ல தோன்றுகிறது இன்று. இதெல்லாம் பார்க்கும்போது முதுமை என்னை நெருங்கிவிட்டதோ என்று எண்ண தோன்றுகிறது. அதன் பின் சென்று நானும் அதை வரவேற்க தொடங்கிவிட்டேன். சரிங்க, இந்த வரிகள் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா Subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் Subscribe பண்ணும்போது பக்கத்தில் உள்ள ஆல் ஆப்ஷனை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற வீடியோவோட நோட்டிஃபிகேஷன் உங்களுக்கு வரும். நன்றி, வணக்கம்.